Hallelujah. Hallelujah. Come on. Hallelujah. Welcome, Lord. Hallelujah. வானம் திறந்திருக்கிறது. வானம் திறக்கப்படட்டும். இந்த இடம் முழுவதும், ஆற்காடு முழுவதும் வானம் திறக்கப்படட்டும். ஆற்காடு முழுவதும் வானம் திறக்கப்படட்டும். எஸ் எஸ். வான மண்டலத்தில் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். வான மண்டலத்தில் எல்லா கையை உயர்த்தி சொல்லுங்க, வான மண்டலத்தில் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன். எல்லா சூனிய ஆவிகள், மந்திர ஆவிகள், வான மண்டலத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கிற எல்லா துஷ்ட வல்லமைகள், சபைகளுக்கு விரோதமாக, எழுப்புவதற்கு விரோதமாக, சபைக்கு விரோத, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா துஷ்ட வல்லமைகள் எரிந்து சாம்பலா இந்த ராத்திரி வேளையிலே எரிக்கப்படுவதாக. கைகளை தட்டி ஓ Holy, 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 holy. பரிசுத்த ரத்தம் தெளிக்கப்படுவதாக. எல்லா அந்நிய பாஷையில துதிங்க, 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 துதிங்க. ரகபதலே கரசேல பல தொனதே மசனந்தல கடரபா. வானம், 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 வானம் திறக்கப்படட்டும். ஸ்தேவான் ஆவி நிரம்பின போது வானம் திறக்கப்பட்டது. வானம் திறக்கப்படட்டும். இந்த ஆமென், ஆமென். ஆற்காடு பகுதி முழுவதும் வானம் திறக்கப்படட்டும். இருளின் ஆதிக்கங்கள் அழிவதாக. ஏய், லக ரக டக டமரே பதரசே. ஓ, அதினதிர் காலத்தில் வர வேண்டிய நன்மைகள், எழுப்புதல், எழுப்புதல், ஆத்தும அறுவடை, ஆத்தும அறுவடை, ஆவியின் வரங்கள், ஆமே, கிருபைகள், ஆமே, உலக பிரபல ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் தடை பண்ணி எல்லாவற்றையும் தடை பண்ணி வைத்திருக்கிற அந்தகார கிரிகளை எல்லாம் ஒருமனப்பட்டு ஒருமனப்பட்டு இன்றைக்கு அந்த பிரேக்கை உடைத்து எல்லா திருச்சபைகளுக்கு வர வேண்டிய சேர வேண்டிய நன்மைகளை கர்த்தர் பிரேக்கை உடைச்சு எல்லாவற்றையும் உங்கள் ஆமென் ஆலயத்துக்குள்ள கொண்டு வருகிறார். ஓ, ஹல்லேலூயா. வானம் திறந்திருக்கிறது, வானம் திறந்திருக்கிறது. வேதாகமத்தில் முதல் முதலில் வானம் திறந்திருக்கிறதை பார்த்த முதல் மனிதன் ஜேக்கப், யாக்கோபு. வானம் திறந்திருக்கிறதை அவன் பார்த்தான். தேவ தூதர்கள் ஏறுகிறதை இறங்குகிறதை அவன் பார்த்த போது அவன் சொன்னான், எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே இல்லாமல் வேறொன்று இல்லை என்று சொல்லி அவன் பயந்து நடுங்கினான். இதே காட்சியை தான் இயேசு சொன்னார். யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம் என்ன சொல்லுங்க? இது முதற்கொண்டு தேவ தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறது இறங்குகிறது நீங்கள் காண்பீர்கள் என்று மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. அதே காட்சியை தான் நாம் பார்க்க போகிறோம். The last கடைசி நாட்களிலே வானம் திறந்திருக்கிறது நாம் பார்க்க போகிறோம். ஸ்தேவானின் நாட்களில பார்த்தோம். ஓ ரீ மாக்கமா, இந்த நாட்களை அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய சொந்த கண்களால் அதை பார்க்க போகிறோம். ஆமா, வானம் திறந்திருக்கும் பொழுது, ஹல்லேலூயா, வானம் திறந்திருக்கும் பொழுது, ஆமே சொல்லுங்கள், ஹல்லேலூயா. தேவன் நம்மேல் பிரியமாய் இருக்கிறார் என்பதற்கு அடையாளமே இதுதான். ஓ, கைகளை தட்டி இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது வானம் திறந்திருந்தது. ஆமா, இவர் என்னுடைய நேச குமாரன் என்று. ஆமே, ஓ ஆமே, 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 ஆமே. ரீபா லாகா ரபா. துதி துதிங்க துதிங்க துதிங்க. ஆற்காடு ஊழியங்கள், ஆமே, ஆற்காடு ஊழியத்துல கர்த்தர், ஆமே, ஆற்காடு மாவட்டத்தை ஆசீர்வதிக்க போகிறார். ஓ, கர்த்தர் பிரியமா இருக்கிறார். உன் தேசம் எப்சிபா என்று பியூலா என்று அழைக்கப்பட போகிறது. உன் தேசத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். உன் தரிசனங்களை நிறைவேற்ற போகிறார். கைகளை தட்டி இழந்து போன நன்மைகள், இழந்து போன தரிசனங்கள், இழந்து போன கிருபைகள், இழந்து போன வல்லமைகளை இந்த ராத்திரி வேளையில எல்லாரும் பெற்றுக்கொள்ள போகிறோம். சபிக்கப்பட்ட ஆவிகள் அழிக்கப்பட போகிறது. ஆமென், ஆமென், ஆமென். Wonderful Lord. வானம் திறந்திருக்கும் பொழுது என்ன நடக்கு தெரியுமா? உங்களுடைய ஜெபம் எல்லாம் உடனே கேட்கப்படும். உங்க ஜெபம் எல்லாம் கேட்கப்படும். ஹல்லேலூயா. No delay. ஹல்லேலூயா. அங்க தடை என்பதற்கு அதிகாரமே இல்லை. ஹல்லேலூயா. தானியேல் ஜெபித்த போது சத்துரு தடை பண்ணினான். இருபத்தோரு நாள் தடை பண்ணினான். மீகாவேல் வந்து அந்த தடை உடைச்சு கொண்டு வந்தது போல அப்படி இருபத்தோரு நாள் இனிமேல் வேண்டாம். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமே. நாம துதிக்கும் பொழுது வானம் திறக்கப்படும் பொழுது வான மண்டலத்துல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்க போகிறோம். வான மண்டலத்துல இயேசுவின் ரத்தத்தை தெளிக்க போகிறோம். இயேசுவின் நாமத்தினால். ஆமே, இயேசு சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே அதிகாரத்தை தான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஓ ரிமாரா கரபா ஷகரபரபா. ஒரு யோசுவாவின் நாட்களிலே சூரிய மண்டலத்தை நிற்க வைக்க முடியுமானால் அந்த நாட்களை விட இந்த நாட்கள் பயங்கரமான நாட்கள். தம்முடைய பிள்ளைகளை கொண்டு தம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க அவர் வல்லமையுள்ள தேவன். கையை தட்டி லகடபா. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord.